வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் அரசு மருத்துவமனைகளில் நிதி நெருக்கடி, ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் யூரோ பற்றாக்குறையால் ஊழியர்கள் பாதிப்பு. உக்ரைனுக்கு டீசல் விநியோகத்தை நிறுத்திய ஹங்கேரி மற்றும் ஸ்லோவாக்கியா. சுற்றுலா தலங்களை சூழ்ந்த வெள்ளம், ஜெர்மனியில் மோசமான வானிலை எச்சரிக்கை. இத்தாலியில் ஆல்பா நிலை எச்சரிக்கை, சுற்றுலா பயணிகளுக்கு அவசர அறிவுறுத்தல். ஐரோப்பாவில் கடும் பனிப்பொழிவு, விமான சேவைகள் பாதிப்பால் பயணிகள் கடும் அவதி. மூன்றாம் உலகப் போர் அச்சம், ரஷ்யா ஏற்கனவே தாக்குதலை தொடங்கிவிட்டது, ஜெர்மனி ராணுவ தளபதி அதிரடி. பிரித்தானியாவில் ஆட்குறைப்பு அபாயம், ஊழியர்களின் வேலை நேரத்தை குறைக்க வர்த்தக நிறுவனங்கள் திட்டம். நாங்கள் செய்ய வேண்டியதை செய்துவிட்டோம், நேட்டோ நிபந்தனைகளை பூர்த்தி செய்ததாக செலன்ஸ்கி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பிரான்ஸ் நாட்டு அரசு மருத்துவமனைகளில் நிலவும் நிதி பற்றாக்குறை ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் யூரோக்களை எட்டியுள்ளதாக புதிய அறிக்கை தெரிவிக்கிறது. மருத்துவமனை ஊழியர்களுக்கான ஊதிய உயர்வு மற்றும் சலுகைகளை வழங்க தேவையான நிதி அரசிடமிருந்து முறையாக கிடைக்கவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிதி நெருக்கடியால் செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்களின் ஊதிய நிலுவைத் தொகைகளை வழங்குவதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. போதிய நிதியின்றி மருத்துவமனைகளின் தரம் குறைந்து வருவதாகவும் இது நோயாளிகளின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குவதாகவும் தொழிற்சங்கங்கள் எச்சரிக்கின்றன. பணவீக்கம் மற்றும் அதிகரித்த செலவினங்களுக்கேற்ப நிதி ஒதுக்கீடு செய்யப்படாதது இந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு முக்கிய காரணமாகும். சுகாதாரத்துறையில் ஏற்பட்டுள்ள இந்த நிதி பற்றாக்குறையை தீர்க்க அரசு உடனடியாக கூடுதல் நிதியை ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. உக்ரைனுக்கு டீசல் விநியோகத்தை நிறுத்திய ஹங்கேரி மற்றும் ஸ்லோவாக்கியா. ஹங்கேரி மற்றும் ஸ்லோவாக்கியா ஆகிய இரு நாடுகளும் உக்ரைனுக்கு ஏற்றுமதி செய்து வந்த டீசல் விநியோகத்தை திடீரென நிறுத்தியுள்ளன. உக்ரைன் வழியாக வரும் ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் விநியோகத்தை உக்ரைன் தடுத்ததற்கு பதிலடியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த தடை காரணமாக உக்ரைனின் ராணுவ வாகனங்கள் மற்றும் விவசாய துறையினருக்கு தேவையான எரிபொருள் கிடைப்பதில் கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் விதிமுறைகளை மீறி உக்ரைன் செயல்படுவதாக ஹங்கேரி மற்றும் ஸ்லோவாக்கியா தலைவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எரிபொருள் தட்டுப்பாட்டை போக்க உக்ரைன் தற்போது மாற்று வழிகளை தீவிரமாக தேடி வருகிறது. இந்த மோதலால் ஐரோப்பிய நாடுகளுக்கிடையேயான எரிசக்தி அரசியல் மற்றும் போர்க்கால உறவுகளில் பெரும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. சுற்றுலா தலங்களை சூழ்ந்த வெள்ளம், ஜெர்மனியில் மோசமான வானிலை எச்சரிக்கை. ஜெர்மனியின் பல சுற்றுலா பகுதிகளில் பெய்து வரும் கனமழையினால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நிலப்பரப்புகள் நீரில் மூழ்கின. பல மாவட்டங்களில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு மீட்புப் படையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். இதுவரை பெய்த மழையை விட இனி வரும் நாட்களில் மிக மோசமான புயல் மற்றும் பலத்த மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. வெள்ள அபாயம் உள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சாலை மற்றும் ரயில் போக்குவரத்து பல இடங்களில் துண்டிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றத்தினால் ஏற்படும் இத்தகைய தொடர் இயற்கை சீற்றங்கள் நாட்டின் சுற்றுலாத்துறையை பெரும் பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாக்கியுள்ளன. இத்தாலியில் ஆல்பா நிலை எச்சரிக்கை, சுற்றுலா பயணிகளுக்கு அவசர அறிவுறுத்தல். இத்தாலி மற்றும் அதன் தெற்கு டைரோல் பகுதிகளில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக ஆல்பா நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனமழை மற்றும் பனிச்சரிவு அபாயம் இருப்பதால் இந்த பகுதிகளுக்கு சுற்றுலா செல்வதை தவிர்க்குமாறு குடிமை தற்காப்புத்துறை எச்சரித்துள்ளது. வர இருக்கும் ஒலிம்பிக் போட்டிகளுக்கான முன்னேற்பாடுகள் நடக்கும் வேளையில் இந்த இயற்கை சீற்றம் பெரும் சவாலாக உருவெடுத்துள்ளது. மலைப்பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதால் அங்குள்ள சாலைகள் மற்றும் போக்குவரத்து சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. உள்ளூர் மக்களும் சுற்றுலா பயணிகளும் வானிலை அறிக்கைகளை தொடர்ந்து கவனித்து பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அவசர கால மீட்புப் பணிகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்க தேசிய பேரிடர் மேலாண்மை குழுக்கள் தயார் நிலையில் உள்ளன. ஐரோப்பாவில் கடும் பனிப்பொழிவு, விமான சேவைகள் பாதிப்பால் பயணிகள் அவதி. ஐரோப்பிய நாடுகளில் நிலவும் கடும் குளிர்கால புயல் மற்றும் பனிப்பொழிவு காரணமாக வான்வழி போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. நெதர்லாந்து, இங்கிலாந்து, ஜெர்மனி மற்றும் ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளில் சுமார் இருநூற்று பத்து விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. ஆம்ஸ்டர்டாம் மற்றும் பிராங்க்பர்ட் போன்ற முக்கிய விமான நிலையங்களில் இரண்டாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாகியுள்ளன. பனிமூட்டம் மற்றும் உறைபனி காரணமாக விமானங்கள் வேறு இடங்களுக்கு திருப்பிவிடப்பட்டதால் ஆயிரக்கணக்கான பயணிகள் தவிப்புக்குள்ளாகினர். சாலை மற்றும் ரயில் போக்குவரத்திலும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதால் விமான நிலையங்களுக்கு செல்லும் பயணிகள் கடும் சிரமத்தை எதிர்கொண்டனர். வானிலை சீராகும் வரை பயணங்கள் குறித்து முன்கூட்டியே சரிபார்த்துக் கொள்ளுமாறு விமான நிறுவனங்கள் பயணிகளுக்கு அறிவுறுத்தின. மூன்றாம் உலக போர் அச்சம், ரஷ்யா ஏற்கனவே தாக்குதலை தொடங்கிவிட்டது. ஜெர்மனி ராணுவ தளபதி அதிரடி. ரஷ்யாவுக்கும் மேற்கத்தைய நாடுகளுக்கும் இடையே நேரடி போர் மூளும் அபாயம் அதிகரித்து வருவதாக ஜெர்மனி ராணுவ தளபதி கார்ஸ்டன் ப்ரூயர் எச்சரித்துள்ளார். நாம் ஏற்கனவே ரஷ்யாவின் தாக்குதலுக்கு உள்ளாகி விட்டோம் என்று அவர் குறிப்பிட்டார். அது தற்போது ரகசியமான முறையில் நடந்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். உளவு பார்த்தல், சைபர் தாக்குதல்கள் மற்றும் முக்கியமான கட்டமைப்புகளை சிதைப்பது போன்ற வழிகளில் ரஷ்யா போரை தொடங்கியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். அடுத்த சில ஆண்டுகளில் ரஷ்யா தனது ராணுவ பலத்தை முழுமையாக அதிகரித்து நேட்டோ நாடுகளை தாக்கும் நிலைக்கு வரும் என்றும் அவர் கணித்துள்ளார். இந்த அச்சுறுத்தலை எதிர்கொள்ள ஜெர்மனி மற்றும் ஐரோப்பிய நாடுகள் தங்களது தற்காப்பு திறனை மிக வேகமாக மேம்படுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. ராணுவ தளபதியின் இந்த வெளிப்படையான எச்சரிக்கை உலக நாடுகளிடையே மூன்றாம் உலகப் போர் குறித்த அச்சத்தை மீண்டும் தீவிரப்படுத்தியுள்ளது.
பிரித்தானியாவில் ஆட்குறைப்பு அபாயம், ஊழியர்களின் வேலை நேரத்தை குறைக்க வர்த்தக நிறுவனங்கள் திட்டம். பிரித்தானியாவில் ஊழியர்களுக்கான பராமரிப்பு செலவுகள் அதிகரித்து வருவதால் முன்னணி சில்லறை வர்த்தக நிறுவனங்கள் நெருக்கடியில் உள்ளன. இந்த செலவுகளை சமாளிக்க ஊழியர்களின் வேலை நேரத்தை குறைக்கவும் அல்லது புதிய ஆட்களை வேலைக்கு எடுப்பதை தவிர்க்கவும் நிறுவனங்கள் திட்டமிட்டுள்ளன. தேசிய குறைந்தபட்ச ஊதிய உயர்வு மற்றும் காப்பீட்டுத் தொகைகளின் அதிகரிப்பு ஆகியவை வர்த்தகர்களுக்கு பெரும் நிதி சுமையை ஏற்படுத்தியுள்ளன. லாபத்தை உறுதி செய்ய பல கடைகளை மூடுவது அல்லது தானியங்கி முறைகளை புகுத்துவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. இந்த அதிரடி மாற்றங்கள் சில்லறை வர்த்தக துறையில் உள்ள ஆயிரக்கணக்கான ஊழியர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் என அஞ்சப்படுகிறது. நுகர்வோர் வாங்கும் திறன் சரிந்துள்ள நிலையில் இந்த செலவு அதிகரிப்பு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை பாதிக்கும் என வர்த்தக அமைப்புகள் எச்சரிக்கின்றன. நாங்கள் செய்ய வேண்டியதை செய்துவிட்டோம், நேட்டோ நிபந்தனைகளை பூர்த்தி செய்ததாக செலன்ஸ்கி அறிவிப்பு. நேட்டோ அமைப்பில் இணைவதற்கு தேவையான அனைத்து தகுதிகளையும் உக்ரைன் வெற்றிகரமாக பூர்த்தி செய்துவிட்டதாக அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ராணுவ சீர்திருத்தங்கள் மற்றும் பாதுகாப்பு நெறிமுறைகள் உள்ளிட்ட அனைத்து கட்டாய நிபந்தனைகளையும் உக்ரைன் ஏற்று செயல்படுத்தியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இப்போது இறுதி முடிவெடுக்கும் பொறுப்பு நேட்டோ கூட்டமைப்பு நாடுகளிடம் மட்டுமே உள்ளதாக அவர் வலியுறுத்தினார். ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பை எதிர்கொண்டு வரும் நிலையில் நேட்டோவில் இணைவது உக்ரைனின் பாதுகாப்பிற்கு மிக அவசியம் என அவர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். ஐரோப்பிய பாதுகாப்பிற்காக உக்ரைன் ஏற்கனவே பெரும் பங்களிப்பை வழங்கி வருவதாகவும் அவர் இந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனை நேட்டோவில் சேர்ப்பது குறித்து நட்பு நாடுகள் விரைவில் ஒரு தெளிவான மற்றும் சாதகமான முடிவை எடுக்கும் என அவர் எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.